டோரா
செல்லும் போது நீங்கள் வரணும்.
தெரியாம நடக்காதுன்னு அப்படியா?
இதுக்குள்ள காமினா நினைக்கிறாரா?
இல்ல இல்ல, நீங்க எதிர்பார்க்குற ஆள் இல்ல. மிக்கி சிரிப்பு வருது. ஐயோ ஐயோ, ஏமாந்துட்டீங்க. சரி, அப்ப கிஃப்டை தாரேன்னு பாருங்க. சரி, ஆனா கடைசி ஆப்ஷன்டா யார்? ஃபாரின்ண்டா யாரை சொல்லுவீங்க? ஃபாரின்ல யார் யார்? யார் யாருக்கு? ஓகே, அப்போ ஃபாரின் இல்லை. அப்போ உள்ளூரண்டா யாரை சொல்லுவீங்க? நீங்க கொழும்புக்குள்ளேயண்டா?
கொழும்புக்கு கிளவுனிக்கு Thank you.
ஓ,
நல்ல மனம் உன் போல் கிடையாது, நன்றி சொல்ல வார்த்தை உனக்கு ஏது?
உங்களோட மகளுக்கு வந்து இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி அனுப்பியிருக்கிறாங்க. யார் அனுப்பியிருப்பாங்க? ஐடியா இருக்கா உங்களுக்கு? யாரா இருக்கும்?
வெளியில தான் வந்திருக்கோம்.
வெளியில இல்லை, இங்க உள்ளூர் தான். ஒரு போயரால் தான் அனுப்பியிருக்கிறார். யா, அவங்கள்ட்ட கேளுங்க ஓமா இல்லையாண்டு.
இல்ல இல்ல
ஒரு போயரால் தான் கொண்டு வந்து கொடுத்தவர். ஒரு போயரால் தான் கொடுத்தவர்.
இருக்காது.
ஓ, ஒரு போயரால் தான் கொடுத்தவர்.
ஓகே சரி, யாராவது அன்போடு அனுப்பியிருப்பாங்க.
இன்றைக்கு என்ன விசேஷம்? இன்றைக்கு என்ன விசேஷம்?
இன்னைக்கு வந்து காதலர் தினம்.
காதலர் தினம். எஸ், கரெக்டா நீங்க மட்டும் தான் சரியா சொல்லியிருக்கிறீங்க. அவங்களோட பர்த்டே அண்டு பர்த்டேக்கு பதிலா அதை ஒரு சாட்டா வச்சு லவ்வர்ஸ் டேக்கு அனுப்பியிருக்கிறாங்க ஒரு ஆள். அது யாரா இருக்கும்? உங்களோட மகள் அதை பத்தி சொன்னவங்களா? எப்படி ஏதாவது லவ்வர்ஸ் டேக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் சம்திங் ஏதாச்சும் சொன்னவங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
இல்ல இல்ல, அப்படி ஒன்றும் இல்லை.
ஓகே, உங்களோட மகள் வந்து ஒரு பாய் தான் அனுப்பியிருக்கிறார். அப்போ நீங்க அக்செப்ட் பண்றீங்களா இல்லையா?
ஓகே ஓகே, இல்லைன்னா ஓகே.
அப்போ உங்களுக்கு ஓகேண்டா, அவங்களுக்கு ஓகேண்டா, உங்களுக்கு ஓகே, பிரச்சனை இல்லை.
அவங்க நல்லா தான் செலக்ட் பண்ணியிருப்பாங்க.
அவங்க நல்லா தான் செலக்ட் பண்ணிப்பாங்க.
சரியாக தான் செலக்ட் பண்ணிருப்பாங்க.
ஓகே, அப்போ கங்க்ராச்சுலேஷன்ஸ் அக்கா,
அப்பா என்ன போய பாக்குறீங்களா? அப்பா என்ன போய பாக்குறீங்களா?
Thank you, thank you very much.
இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்புறம் இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க.
happy birthday.
Thank you. Hi.
Okay, நாங்கள் வந்து கொழும்பு சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரிலேருந்து வந்திருக்கிறோம். அப்போ இன்றைக்கு வந்து உங்களோட பர்த்டே என்று சொல்லி, ப்ளஸ் இன்றைக்கு ஒரு ஸ்பெஷல் டே, ஊரே கொண்டாடுற டே. ஸோ அதுக்காக உங்களுக்காக ஒரு பர்சன் இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி அனுப்பியிருக்காங்க. யார் அந்த பர்சன்?
இங்கேயா?
எங்கே இருந்தும் வந்திருக்கலாம். உங்களுக்கு எங்கே இருந்து ஆட்கள் இருக்காங்க? London, Canada, Swiss, France, German.
Sandhya?
இல்லை. போயா?
கேர்ள்.
இல்லை, போயார் ஆள்கிட்ட தான் வந்தது.
பாயா?
ஓ,
பாய்
யார் யார்? மிக்கி சொல்றாரு தன்னை தானா? பார்க்காதீங்க, பார்க்கக்கூடாது. மிக்கி காட்டாதீங்க, கண்டுபிடிச்சிருவாங்க.
இல்ல, வேற யாரு கனடா சுவிஸ்?
ஏ நீங்க கூட இருக்கலாம்.
அப்பா
அப்பா என்ன பெயர்?
பொன்ராஜ்.
இல்ல உங்களோட பேரும் வேறு பேரும் சேர்த்து சொல்லி தான் வந்தது. ஸோ அவர் அனுப்பி விட இல்லை, வேறு ஆள் தான் கொடுத்து விட்டாங்க. இங்கே கொழும்புல யாதவி, அது யார் யாதவி?
யாதவி பக்கத்துல இருக்கிறார். அவர் இல்ல அப்ப.
இல்லை
ஒருவேளை இந்த மிக்கிக்குள்ள யாராச்சும்?
இருப்பாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்றீங்களா? அப்படி இருந்தா யாரா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
மிக்கி ஒரு பாய்.
மிக்கி கையெல்லாம் தெரியுது, அடுத்த புறம் முழங்கை வரைக்கும் க்ளோஸ் போடணும் மிக்கிக்கு. போய் தான், அதான் சொல்றேன், போய் தான் கொடுத்து விட்டது.
அப்ரீத் காமிலானா?
இல்லை இல்லை. சரி, அடுத்த கிஃப்டை பார்ப்போமா? உங்களுக்காக ஸ்பெஷலாக சாக்லேட்ஸ்னா ரொம்ப பிடிக்குமாமே.
ஓ,
எவ்வளோ சாக்லேட்ஸ்? என்ன நீ எல்லாத்துக்குமே சர்ப்ரைஸ் ஆகிறீங்க? உண்மையிலேயே சர்ப்ரைஸா இல்லாட்டிக்கு?
இது எனக்கு தெரிஞ்சு வெளிநாட்டுக்காரங்க. வெளிநாட்டுல எனக்கு சர்ப்ரைஸ் பண்ற ஒரே ஜீவன் சந்தியா.
வெளிநாடு இல்லை, இது உள்ளூர் தான், கொழும்பு.
உள்ளூரா?
ஓ, நாங்கள் கொழும்பு ப்ரொடெக்ட் தான்.
என் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இருந்தா? அப்ரீத் தானா இல்லையா?
இல்லை இல்லை, ஒரு போயரால் தான் கொடுத்து விட்டவர்.
காமில் தானா இல்லையா?
உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டா, க்ளோஸ் ஃப்ரெண்டா?
அப்ரீத், அப்ரீத், காமில்.
இல்லை.
அவங்கள விட்டு யாருமே இருக்காது.
லவ்வர் அப்படி யாராவது?
இல்ல இல்ல, நான் அப்ப இல்ல, அப்புறம் இல்ல, அப்ப வேற யாரோ.
இல்லை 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 இல்லை, போய் சொல்றீங்க, போய் சொல்றீங்க.
இல்ல இல்ல இல்ல, லவர் இருந்தா நான் ஏன் அவங்க கூட்டிட்டு போக போறேன்?
ஒன் சைடா, அதுவும் ஒருவேளை ஒன் சைடா யாராவது மசில் சைடா தொட்டுப்பாங்க. மிக்கி கவனம், தப்பிச்சிருங்க எப்படியாச்சு. ஒருவேளை உங்களை யாராச்சும் ஒன் சைடா பார்த்து பின்னால சுத்தி இருஞ்சு
தெரியல எனக்கு.
என்னங்க ஹைட் எல்லாம் அளந்து பார்க்குறான் பக்கத்துல. இல்ல இல்ல, அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம்.
காமிலா.
இதுக்குள்ளதான் விஷயம் இருக்கு, சரியா? இது என்ன கிஃப்ட் உள்ளுக்கு?
இது ஒரு போட்டோ ஃப்ரேம்.
அப்ப அந்த போட்டோ ஃப்ரேம்ல வந்து நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த போட்டோஸ் அந்த மாதிரி எல்லாம் இருக்குது. கொடுக்க மாட்டார் மிக்கி. நீங்க முதல்ல சொல்லணும், நீங்க யாருன்னு சொல்லணும் ஃபர்ஸ்ட். அதுலதான் ஆள் இருக்கு யாருன்னு, ஆனா சொல்லணும்.
காயா பாயா?
அது ஏன் போய் தானோ?
அவங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒரு ஆள் தான்.
அவங்க ரெண்டு பேருமே இல்லை, வேற ஒரு போய். ஒரு கொழும்புல வந்து சரி ஓகே, ஒரு அம்மா கொடுத்து அரேஞ்ச் பண்ணாங்களோ தெரியாது.
அம்மாவா?
ம்,
அதுக்கு வாய்ப்பே இல்லை.
உங்களை தாண்டி ஒரு எள்ளளவு கூட தெரியாம நடக்காதுன்னு அப்படியா?
இதுக்குள்ள காமில் தான் நினைக்கிறாரா?
இல்ல இல்ல, நீங்க எதிர்பார்க்குற ஆள் இல்ல. மிக்கி சிரிப்பு வருது. ஐயோ ஐயோ, ஏமாந்துட்டீங்க. சரி, அப்ப கிஃப்டை தாரன்னு பாருங்க. சரி, ஆனா கடைசி ஆப்ஷன்டா யார்? ஃபாரின்ண்டா யாரை சொல்லுவீங்க? ஃபாரின்ல யார் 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 யாருக்கு?
சந்திகா
ஓகே, அப்போ ஃபாரின் இல்லை. அப்போ உள்ளூரண்டா யாரை சொல்லுவீங்க? நீங்க கொழும்புக்குள்ளேயேண்டா?
கொழும்புக்குள்ள.
ஓ,
சாமி நானா
இல்லை.
இல்ல, அது
அப்ப கொழும்புல யாரும் இல்லை. சரி, ஓகே. இலங்கையில வேற யாராவது இருக்காங்களா நல்ல க்ளோஸா உங்களுக்கு தெரிஞ்சாக்கள்?
என் ஃப்ரெண்ட்ஸ்
அப்ப இந்தியாவில்?
இந்தியாவா?
ஓ,
இல்ல,
நல்லா யோசிச்சு பாருங்க.
இந்தியா
இந்தியாவில் நல்லா யோசிச்சு பாருங்க.
ஏன் லண்டன் போறோம்?
ஆ, இந்தியாவில் யாருமே இல்லையா?
இல்ல,
சரி, ஓகே. அந்த இதை கொடுக்காங்க மிக்கி, கொடுக்காங்க கொடுக்காங்க. ஏன்னா அவங்க சொல்ல இல்லைல்ல. அப்போ நாங்கள் அடுத்த கிஃப்ட்டை டிரெக்டாக பார்த்துருவோம். சரியா? கனவே உன்னை வந்து சேர அப்படிலாம் ஃபீல் பண்ணி இதெல்லாம் கொடுத்து விட்டுருக்காங்க. யாரு?
இது சன் ப்ளீஸ் பாருங்க.
மிக்கி பார்க்காதீங்க. நீங்க எக்காரணத்தை கொண்டு உங்களுக்கு கூட முகத்தை காட்டக்கூடாது, உண்மையான முகத்தை காட்டக்கூடாது, பயந்துருவீங்க பிறகு. நீங்க எதிர்பார்க்குற ஆள் இல்லையாக்கா?
இல்லையா?
இல்லை இல்லை, நீங்க எதிர்பார்க்குற ஆள் இல்லை. இது
சரி,
தெரியல இல்லையா? அப்ப நாங்க சொல்ற ஏதாவது நீங்க செய்யணுமே, அப்பதானே அடுத்து.
ஓகே, நான் செய்வேன்.
சரிங்களா? ஒரு பாட்டு, ஒரு சாங் உண்டு. சரியா? ஒரு சாங் ஒன்று பாடிங்க, நான் அந்த ஃப்ரேமை தருவேன், அதுல யாருன்றது பார்த்துடலாம். நீங்களும் ஹாப்பி, நானும் ஹாப்பி, எல்லாரும் ஹாப்பி. ஒரு பாட்டு இதை தாங்க, இது வெயிட்டாக இருக்கும். ஸோ இதை தந்துட்டு மிக்கி ஃபேஸை காட்டிட்டாங்க, உங்களோட கையிலான எல்லாம் இருக்கு.
Thank you. எனக்கு பாடலாம் பாட வராது, ப்ளீஸ்.
இல்லை இல்லை, ரெண்டு லைன், ரெண்டு லைன். உங்களுக்கு பிடிச்ச பாட்டு, ரொம்ப ரொம்ப நீங்கள் விரும்பி கேட்குற அந்த மிக்கிட்ட அந்த காதால கேட்கணுமென்ற ஒரு ஆசை. அந்த பெரிய காதை வச்சு என்ன பண்ணுறது தெரியல கூட ஒரு அழகான பாட்டால உங்களோட இசையை கேட்கணும்.
கூட்டு வரவா?
ஒரு பாட்டு படிங்க. மறு ஜென்மம் இருந்தால் கூட. இல்ல, நான் சில சொல்ற வேர்டுகள் உங்களுக்கு இவங்களா இருக்கும் அவங்களா இருக்கும்னு ஊகி கேட்கிறேன். சரி, நீங்க முதல்ல பாட்டு படிங்க. அந்த ஃப்ரேம் ஏதாரம் அதுலயே இருக்கு, பாத்துருங்க. ஒரே ஒரு பாட்டு, ஒரே ஒரு சாங்.
என்ன பாட்டு?
சரி, இதை அனுப்பிட்டேன் உங்களுக்கு.
ஓகே. நல்ல மனம் உன் போல் கிடையாது, நன்றி சொல்ல வார்த்தை உனக்கு ஏது. அவ்வளவுதான் எனக்கு தெரியும்.
ஓகே, இன்னும் கொஞ்சம் ஃபுல்லாக படிச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்தது. உங்களோட வாய்ஸ் நல்லா இருக்குது.
ஐயோ வேணாம், ப்ளீஸ் ப்ளீஸ்.
சரி,
யாரு ப்ளீஸ் சொல்லுங்க ப்ளீஸ்.
மிக்கி யாருன்னு சொல்ல மாட்டேன், ஆனா இந்த கிஃப்ட் அனுப்பின யாருன்னு வேணும்டா சொல்றேன். சரியா? ஓ, அதைத்தானே நான் வந்ததுன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
அப்ப அமலு
நீங்க நினைக்கிற எதிர்பார்க்கிறாள் மிக்கிக்குள்ளே இல்லை. சரியா? இது எங்களோட டீம் மெம்பர் ஒரு ஆள் தான். மேபி அந்த டீம் மெம்பர் உங்களுக்கு தெரிஞ்சாலா கூட இருந்திருக்கலாம். ஆனா இப்ப தெரியாத ஆள் உங்களுக்கு. என்ன மிக்கி மவுஸ் போட்டுக்காரில் பாட தெரியாது. அப்ப ஃப்ரேமை பார்த்துருவோமா?
என்னக்கா புடுங்குறீங்க, பறிச்சு பாக்குறீங்க? அம்மா ஒன்றும் சொல்ல இல்லையா யாரா இருக்குமெண்டு?
அம்மா பேங்கால வந்திருக்காங்கன்னு தான் சொன்னாங்க.
நாங்கள் அப்படித்தான் சொன்னோம் நாங்கள் அம்மாட்ட. என்ன சொன்னா சர்ப்ரைஸ் இப்படின்னு சொன்னா அப்புறம் சர்ப்ரைஸ் உடைஞ்சு போயிடும். அப்போ அதனால நாங்கள் அப்படி சொன்னாங்க.
உங்களோட படிச்ச
மிக்கி மவுஸ் குழந்தை பிள்ளையெல்லாம் பார்த்து பயந்து ஓடுது.
உங்களோட படிக்கிற தம்பி மாதிரி தான்
அம்மா உங்களுக்கு தெரியாது
அதான்.
யார் உங்களோட படிக்கிறதுண்டா? யார் யார் எப்படி ஃபோட்டோஸ் எல்லாம் வேறு லெவலில் இருக்கா? அப்படி இந்தியன் ஆக்டர் மாதிரி இருப்பீங்களே ஃபோட்டோ ஃப்ரேமில் பார்க்க. என்னக்கா இப்படி ஷாக் ஆயிட்டீங்க?
இல்ல வந்து அந்த ஆள் இருக்கு, நீங்க அந்த ஆள் இல்ல.
அது இருந்தா நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க. எப்படி பாத்தீங்களா, இவ்வளோ நேரம் உங்களோட சர்ப்ரைஸ்லேயே வச்சிருந்தேன். நீங்க என்ன ஃபோட்டோ ஃப்ரேமை பார்த்தா கண்டுபிடிச்சலாம்னு வச்சீங்க, அங்கேயும் இல்லை.
இது எனக்கு தெரிஞ்சு சந்தியாவா தான் இருக்கு. ஏன்னா அவங்க தான் எனக்கு ஒரே சர்ப்ரைஸ் பண்றவ.
அவங்க தான் ஒரே பண்றவங்க. எல்லா நேரமும் ஒருத்தங்களே பண்ண மாட்டாங்களே, ஒவ்வொருக்கா ஒவ்வொருத்தர் பண்ணுவாங்க, ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க.
சரியா ஐடியா இல்ல.
ஐடியா இல்லையா? சரி, அப்போ நாங்கள் கேக்கை கட் பண்ணிட்டு ஃபோட்டோ எடுப்போம். சரியா?
அந்த ஆள் யாரு?
நான் சொல்ல மாட்டேன், அது நீங்கள் தான் சொல்லணும். உங்களுக்கு தான் சர்ப்ரைஸாக வந்திருக்கு, அப்போ நீங்கள் தான் சொல்லணும். நீங்கள் சொல்லாட்டி நான் சொல்ல மாட்டேன். நல்லா யோசிச்சு சரியா? அப்போ யார் யாருக்கெல்லாம் அப்படின்னா எப்படி செய்வோம்?
நீங்க வந்து க்ளூ தாங்க.
ஒரே ஒரு குழு. நீங்கள் என்ன செய்யுங்க, ஒவ்வொருத்தருக்கா கால் பண்ணுங்க. நீங்கள் யாரில் எல்லாம் சந்தேகப்படுறீங்க அவங்களுக்கெல்லாம் கால் பண்ணி நீங்கள் கேளுங்க, என்ன கேட்க போறீங்கன்னு சொல்லிட்டு
அதே
கால் பண்ணி கேளுங்க. நீங்களே அனுப்பிட்டீங்க. அப்படி ஒவ்வொருத்தராக கேளுங்க. யார் ஃபர்ஸ்ட் யாருக்கு கால் பண்ண போறீங்க? அவங்க அவங்க தான் சொல்லிட்டா ஓகே. அப்படி அவங்க இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன், நான் சொல்லாமலே போயிடுவேன். சரியா?
இல்ல வாரு
ஓகே, ஃபர்ஸ்ட் யாருக்கு கால் பண்றீங்க?
சந்தியா
சஞ்சியாக்கு தானா? ம் சரி, ஓகே, கேளுங்க.
அவ போன் எடுக்கிறா இல்ல.
நான் தான் எடுக்க வேணாம்னு சொன்னேன்னா பின்ன என்ன என்னட்ட கேட்டா எனக்கு என்ன தெரியும்?
அவ
நீங்க என்னட்ட வந்து சொன்னா நான் என்ன சொல்றது? நான் அப்படித்தான் சொல்லணும். அடுத்த ஆளுக்கு கால் பண்ணுங்க. அவங்க இப்போ எந்த நாடுல நீங்க?
ஃபிஷ்.
அவங்க என்ன வேலை பிஸியில இருக்கிறாங்களோ இந்த டைம்ல?
நான் வேற வெளிநாட்டு ஆக்களோட பேசுனது இல்ல.
நான் வெளிநாடுன்றே சொல்லே இல்லை.
நீங்க சொன்னீங்க முதல்.
நான் சொன்னேன் வெளிநாடாகவும் இல்லை. நான் எழுந்தவனமா கதைக்கிறதா தானே. அப்பக்குள்ள யாராச்சும் ஒருத்தர்ல வந்து சரியா கனெக்ட் ஆகும் தானே என்று மட்டும் அப்படி சொல்றதா?
Okay, wait wait.
சரி, ஓகே, நாங்கள் டேரெக்டாக கேக் கட் பண்ணுவோம். எனக்கு ரொம்ப லேட் ஆகுது. ஏன்னா நீங்கள் கண்டுபிடிக்கணும். நீங்கள் அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டீங்க. நீங்கள் வந்து அதுக்கு ஒரு சரிப்பட்டே வர மாட்டீங்க. நான் யாருன்னு சொல்ல மாட்டேன். நீங்கள் ஃபோனை யாருக்கு ஆன்சர் பண்ணி கேட்டாலும் அவங்க நான் இல்லை நான் இல்லைன்றாங்க.
அப்ப நீங்க சொல்லி கொடுத்துருக்கீங்க.
ஏ நான் சொல்லவே மாட்டேன். சரியா? கடைசியாக பார்த்தா அப்படியே ஒரு மாசத்துல திருப்பி எனக்கே கால் பண்ணீங்க, அண்ணா நான் ப்ளீஸ் என்ன சொல்லுங்க. அப்பயும் நான் சொல்ல மாட்டேன். சரியா? பாப்பாவா?
இங்க வா.
ஏன்னா இது உங்களோட வாழ்நாளில் நீங்கள் மறக்கவே கூடாத ஒரு சர்ப்ரைஸ்ன்னு சொல்லி தான் இதை அனுப்பினவங்க. மறக்கவே மாட்டீங்க. என்ன வாழ்நாள் முழுக்க யோசிச்சுட்டே இருப்பீங்க, யாரா இருக்கு வேற இருக்குன்னு.
சரி, ஹாய் சொல்லு மிக்கிக்கு.
அப்பயா
மிக்கி கண்டுபிடிக்க முடியுதா?
மிக்கி இருக்கா விரட்டி விடுக்கால சின்ன பிள்ளைய விட்டு ஸ்பையெல்லாம் விட்டு பார்க்குறாங்க.
ஹாய் சொல்லு.
சரி ஓகே, நாங்கள் கேக் கட் பண்ணுவோம். என்ன நான் சொன்னதை நான் சொல்ல சொல்ல மாட்டேன், அது நீங்களே சொல்லி நீங்களே கண்டுபிடிக்கணும்.
ஆனா ப்ளீஸ் சொல்லுங்க யாருன்னு. அவ சர்ப்ரைஸ் பண்ணாலும் யாருன்னு எனக்கு தெரியும். நம்ம இந்த மிக்கிக்குள்ளையா இருக்கு.
இல்லை இல்லை, மிக்கிக்குள்ளே இல்லை. சர்ப்ரைஸ் பண்ணால்தான் யாருண்டு
இது காமில் நானாக்கு கால் பண்ணா மிக்கிட போன் ரிங் ஆகுதான்னு தெரியும்.
கால் பண்ணுங்க. யாரு கால் பண்ணாலும் இங்கே அவர் இங்கே இல்லையே.
மிக்கி வாங்க பப்புக்கா.
பி
அப்ப காமில் நானா இல்ல.
அவர் வான்னு சொல்றாரு இல்லையா? இந்த கேட்டு யாருமே ஆன்சர் பண்றாங்க இல்லை. சரி ஓகேக்கா, நாங்கள் கேக் கட் பண்ணுவோம். என்ன கேக் கட் பண்ணி ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுவோம்.
பப்ளிக்கும் இல்ல, உங்களுக்கு தானே நான் வீடு தெரியும். அவனா இல்ல இல்ல சொல்றாங்க. சரி பாய், நான்
நான் தான் சொல்றேனே, அது அவர் இல்லை, நீங்க சொல்ற ஆள் இல்லை.
அப்ப அந்த மிக்கி வாசக்குள்ள இருக்கு இல்லையா?
ஏ ஐயோ, அது நாங்கள் சொல்ல மாட்டோம். அப்புறம் சொன்னா நீங்க பயந்துருவீங்க, ஆளை பார்த்தீங்கன்னா பயந்துருவீங்க, அவ்வளோ டெரர் பீஸ். அதான் கேக் கட் பண்ணுவோம் சரியா?
It's okay, வாங்க.
Happy birthday to you. Happy birthday to you.
Happy birthday dear Tarunya.
Happy birthday dear.
Happy birthday to you.
Happy birthday to you. மிக்கியை படிக்க சொல்லி அந்த குரலை வச்சாச்சு கண்டுபிடிக்கத்தானே, எந்த பயனும் இல்லை.
அது இல்ல
அப்ப
மிக்கி, எனக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லு.
அவங்க கையை பிடிச்சாவது அது யார் யாருக்கு கூட செக் பண்றாங்க, அது சரியா வர இல்லை. ஓகே, கேக்கை கட் பண்ணி யாருக்கு கொடுக்க போறீங்க? அம்மாவுக்கு?
பப்ளு.
ஆ
வா. அங்க பாரு, அங்க பாரு.
ஆ ஓகே
அது பயந்துருச்சு.
ஓகே. அம்மா நாளை யூடியூப்ல வருவீங்க, பரவாயில்ல தானே?
வா மிக்கி. சின்ன குட்டிதாம்மா.
அண்ணா அண்ணா.
அப்பா இல்ல, அப்ப இந்த செஞ்சு. மிக்கி
மிக்கி சாப்பிட மாட்டேன், மிக்கி டய அக்கா எல்லா மாதிரியும் ட்ரை பண்றீங்க பார்க்கறதுக்கு. மிக்கிக்கு நீங்க நினைக்கிறாள் இல்லை, நான் சொல்ல மாட்டேனே.
நீங்க சொல்ல மாட்டீங்களா யாருன்னு?
அப்ப நான் சொல்றதை இன்னொன்று செஞ்சீங்களா சொல்லுவேன்.
நீங்க வந்து எனக்கு க்ளூ தரேன்னு தரவே இல்லை நான் பாட்டு பாடுறதுக்கு.
நான் எல்லா குழுவுமே நான் சாம்பிளுக்கு உங்கள்கிட்ட சொன்னேன். நான் அதை சொன்னால் நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரிஞ்சுட்டு, அதனால திருப்பி அந்த குழுவை சொன்னால் நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்க, அதனால சொல்ல மாட்டேன். விளங்க இல்லைல்ல? விளங்கி.
வெளிநாட்டுல இருந்தா
ஆ ஆ ஆ, ஏ ஆமாக்கா.
என்னடா சஞ்சியா?
ஆமாக்கா.
சஞ்சியாவா?
ஓ.
எனக்கு போன் எடு, அப்பயே எனக்கு போன் ஆன்சர் பண்ண.
அவங்க வேலை நினைக்கிறாங்களோ தெரியல. நானும் ரெண்டு மூணு தடவை கால் பண்ணி ஆன்சர் பண்ண இல்லை. அப்போ நான் டிரெக்டாகவே இங்கே வந்துட்டேன்.
மிக்கி, இது யாருன்னு சொல்லாடி, நான் அப்பாட்ட சொல்வேன் நீ தான் என் பாய் ஃப்ரெண்ட்.
ஃபேமிலி சஞ்சி அப்படி தான் போடுறேன்.
நான் சொன்ன பாத்தீங்களா? அப்ப நான் ஃபர்ஸ்ட் ஹிட்டே என்ன சரி.
என்னாலும் கன்ஃபியூஸ் ஆகிட்டீங்களா இல்லையா? வாங்க.
ஹலோ.
ஆன்சர் பண்ணிட்டாங்களா?
Thank you. இந்த மிக்கிக்குள்ள நீ இருந்திருந்தா இன்னும் நான் ஜாலியா இருந்திருப்பேன். நல்லா இருந்தது. நான் ஃபர்ஸ்ட் கேஸே நான் கெஸ் பண்ணிட்டேன் நீ யாரா இருப்பேன்னு. வீடியோ கால் வாரியா? இங்க பாரு, வேண்டாம், இந்த மிக்கியே நீனு நினைச்சு கட்டி. இங்க வா, ஹாய் சொல்லு. வீடியோ ஆன் பண்றியா? வா வா. இவதான் நான் சொன்ன ஒரு ஜீவன் எனக்கு எப்பவுமே சர்ப்ரைஸ் பண்றதுன்னு. என் அக்கா, என் அக்கா. நீ வேலைன்னு நான் நினைச்சுதான் உனக்கு கால் அடிச்சேன். இட்ஸ் ஓகேன்னு. ரொம்ப ஆக்சுவலா உனக்கு தெரியுமா, நான் யாருக்கும் சொன்னேன் நீ எனக்கு கீர்த்தி சுரேஷ் மாதிரி சர்ப்ரைஸ் செய், சரியா? எனக்கு நீ வந்து இப்படி சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் விசிட் செய்யுண்டு. அப்ப எனக்கு கொஞ்சம் சந்தேகம் வந்தது, யாரு செஞ்சிருக்கும் தான். இங்க பாரு. Thank you. ஆனா இந்த மிக்கிக்குள்ள நீ இருந்திருந்தா இன்னும் நல்லா இருந்து போய்.
இன்றைக்கு இப்படி வருவோம் எதிர்பார்த்த நீங்களோ?
இல்ல.
அதே மாதிரி தான். அதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது, இவங்ககிட்ட வந்து இறங்கிட்டு தான் காட்டணும்.
இங்கே பாரு, நீ வந்து பிரைட்னஸ் கூட்டு, நான் உன்னை காட்ட மாட்டேன். நான் உன்னை பாக்குறேன், நான் உன்னை காட்ட மாட்டேன். இங்க ஓகே, இவதான்.
ஹாய்.
சரி, நீ பேச மாட்டேன் ப்ளீஸ்.
தெரியுதே அந்த குட்டி கேமராக்குள்ளால.
Thank you. வெட்டிட்டேன். நான் உனக்கு கால் பண்ணேன், நீ போன் எடுக்கல. இப்போ வந்துட்டாரு.
அப்பாவும் சர்ப்ரைஸ் ஆயிட்டாரு. உள்ள வாங்க, உங்களுக்கா இன்னொரு ஆள் வெயிட்டிங். ஓகே, உங்களோட மகளுக்கு வந்து இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி அனுப்பியிருக்கிறாங்க. யார் அனுப்பியிருப்பாங்க ஐடியா இருக்கா உங்களுக்கு? யாரா இருக்கும்?
வெளியில தான் வந்திருக்கோம்.
வெளியில இல்லை, இங்க உள்ளூர் தான். ஒரு போயரால் தான் அனுப்பியிருக்கிறார். யா, அவங்கள்ட்ட கேளுங்க மாமா இல்லையாண்டு.
இல்லை இல்லை,
ஒரு போயரால் தான் கொண்டு வந்து கொடுத்தவர். ஒரு போயரால் தான் கொடுத்தவர்.
இருக்காது.
ஓ, ஒரு போயரால் தான் கொடுத்தவர்.
ஓகே சரி, யாராவது அன்போடு அனுப்பியிருப்பாங்க.
இன்றைக்கு என்ன விசேஷம்? இன்றைக்கு என்ன விசேஷம்?
இன்னைக்கு வந்து காதலர் தினம்.
காதலர் தினம். எஸ், கரெக்டா நீங்க மட்டும்தான் சரியா சொல்லியிருக்கிறீங்க. அவங்களோட பர்த்டே அண்டு பர்த்டேக்கு பதிலா அதை ஒரு சாட்டா வச்சு லவ்வர்ஸ் டேக்கு அனுப்பியிருக்கிறாங்க ஒரு ஆள். அது யாரா இருக்கும்? உங்களோட மகள் அதை பத்தி சொன்னவங்களா? எப்படி ஏதாவது லவ்வர்ஸ் டேக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் சம்திங் ஏதாச்சும் சொன்னவங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை இல்லை, அப்படி ஒன்றும் சொல்றது.
ஓகே, உங்களோட மகள் வந்து ஒரு பாய் தான் அனுப்பியிருக்கிறார். அப்போ நீங்க அக்செப்ட் பண்றீங்களா இல்லையா?
ஓகே ஓகே, இல்லை நாங்கள் ஓகே.
அப்போ உங்களுக்கு ஓகேண்டா, அவங்களுக்கு ஓகேண்டா, உங்களுக்கு ஓகே, பிரச்சனை இல்லை.
அவன் நல்லா தான் செலக்ட் பண்ணியிருப்போம், சரியாக தான் செலக்ட் பண்ணியிருப்போம்.
அவங்க நல்லா தான் செலக்ட் பண்ணிப்பேன். ஓகே, அப்போ கங்க்ராச்சுலேஷன்ஸ் அக்கா.
அப்பா என்ன போய பாக்குறீங்க? அப்பா என்ன போய பாக்குறீங்க?
Thank you, thank you very much. Thank you very much. Thank you. Thank you very much. Thank you very much, Sanji.
Okay, நான் வந்து அது சும்மா தான் சொன்னேன். என்னன்னு சொன்னா லவ்வர்ஸ் டே தானே அப்போ.
நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல, எதிர்பார்க்கல.
ஓகே, அவங்களுமே ஃபர்ஸ்ட் எதிர்பார்க்கல. இப்ப கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமா அவங்கள வச்சு செய் செய்யு செஞ்சிட்டோம். ஒரு போயரால் தான் அனுப்பிட்டேன்னு சொல்லி நல்ல வடிவா வச்சு வதச்சிட்டோம். பிறகு நீங்க யதார்த்தமா தான் வந்த நீங்களும்
நான் அவங்க வந்து சொன்னாங்க வெளிநாடுன்னு சட்டுன்னு சொல்லிட்டாரு. அப்ப நான் சொன்னேன், நான் சந்தியா தான் அனுப்பிடுவா, அவ தான் எனக்கு வந்து எப்பவுமே செய்வா, ஏதாவது சர்ப்ரைஸ்னு சொல்லி செஞ்சிருவாங்க. அவ இவரு சொன்னாரு, அவ ஒரு ஆளே எப்பவும் செய்ய மாட்டாங்க, இந்தியா வந்துட்டாரு டக்குன்னு. நான் சொன்னேன் இந்தியால யாரும் இல்லைன்னு. பிரேவ் பாய்ன்றாரு. பிரேம் ஆப்பிரிக்காவில அவங்க எல்லாம் இல்லைன்னுட்டாங்க.
ஆக வெளிநாடு சொன்னபடியே தான் பிரச்சனை. லோக்கல் சொல்லியிருந்தா.
எஸ், அதுதான். அப்ப ஓகே, அப்ப நாங்க போயிட்டு வரோம். அப்ப அப்படியே வந்து நீங்க ஒரு போட்டோ எடுத்துட்டு.
இவன்
ஓகே,
விக்கி வா வா, நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
யார் ரெண்டு கண்டுபிடிச்சிட்டீங்களா மிக்கிய? மிக்கிய கண்டுபிடிச்சிட்டீங்களா?
இவ தெரியுதா?
சரி, அது வந்து அவங்க வீடியோ பார்க்கல தெரிஞ்சு சொல்லட்டும். நீங்கள் அவங்களுக்கு சம்திங் ஸ்பெஷலாக மிக்க இப்படி பக்கத்தில் போயிருந்தீங்க. ஓகே, என்னென்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி அனுப்பியிருக்காங்க தானே, இது நீங்கள் கொஞ்சம் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ அவங்களுக்கு என்ன சொல்லிவிட ஆசைப்படுறீங்க? உங்களோட ஸ்வீட் மெமரிஸாக இருக்கலாம், இல்லாட்டிக்கு எது சம்மந்தமாக லைக் அவங்கள்ட்ட நீங்கள் சொல்ல நினைக்கிற விஷயம் அப்படி ஏதாச்சும் இருக்கு. நான் சில விஷயம் நினைச்சிட்டு சொல்லாமல் விட்டுருப்போம்ல, அந்த மாதிரி ஒரு விஷயம்டா சொன்னீங்கடா இந்த வீடியோ மூலமாக அவங்க பார்த்து தெரிஞ்சு சொல்லுவாங்கல்ல.
ஓகே. ஹாய் சஞ்சியா, நான் உனக்கு ஆல்ரெடி தெரியும் நீ தான் இந்த இன்ஸ்பிரேஷன். ப்ளஸ் நான் வந்து இதெல்லாம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணல, நான் சும்மா விளையாட்டுக்கு சொல்லிட்டு இருந்தேன். ஆனா யாரும் ஆஸ் சிஸ்டரும் யாருக்கும் சொன்னேன். ஆனா நான் வந்து நீ எங்கேயோ இருக்கிற, நீ நான் அதை உன்கிட்ட சொல்லக்கூட இல்லை. ஆனா நீ வந்து ஒருவேளை டெலிபதி வேலை செஞ்சிருக்கலாம். ரொம்ப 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 thank you. அதே மாதிரி உன்னை ரொம்ப மிஸ் பண்றேன். இந்த மிக்கிக்குள்ள நீ இருப்பேன்னு நான் நினைச்சேன். நீ இல்லைனாலும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கன்னு நான் நினைச்சேன். ஆனா அது நான் நினைச்ச மாதிரி அது 100% நீ தான் இந்த சர்ப்ரைஸ் பண்ண. ரொம்ப ரொம்ப thank you. Miss you so much. Okay.
Okay, அப்போ நீங்கள் ஃபுல் ஹாப்பி தானே? ஓகே.